கழக தலைமைச் செயற்குழு உறுப்பினர் டி.ஆர். சண்முகசுந்தரம் ஏற்பாட்டில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 3000 விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி காரமடை பகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 3000 விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி காரமடை திம்மம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. திமுக கோவை வடக்கு மாவட்ட கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி.ஆர். சண்முகசுந்தரம் ஏற்பாட்டு நடைபெற்ற விழாவில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விவசாயிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் விவசாயிகளுக்கு தேவையான பால் உற்பத்தியாளர் விவசாயிகளுக்கு பால் கேன் மற்றும் தென்னங்கன்று வழங்குதல், கட்டிட தொழிலாளர்களுக்கு உபகரணங்கள், விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு உபகரணங்கள், முடித்திருத்த தொழிலாளர்களுக்கு உபகரணங்கள், LPF auto தொழிற்சங்க தொழிலாளர்களுக்கு சீருடைகள், பழங்குடியினர் மற்றும் அருந்ததியர் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் என சுமார் 3000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, ex-MLA Arunkumar, Karamadai கிழக்கு ஒன்றிய செயலாளர் SMT Kalyanasundaram, நகர்மன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ், நகர செயலாளர் வெங்கடேஷ், மாவட்ட மீனவரணி ராம்குமார், நெசவாளரணி மாவட்ட தலைவர் கணேசமூர்த்தி, மாவட்ட பிரதிநிதி துரை சாமி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணைத் தலைவர் மனோகரன், மாவட்ட விவசாயி அணி துணை அமைப்பாளர் ஆனந்த், மீனவர் அணி துணை அமைப்பாளர் பாபு, செயற்குழு உறுப்பினர்கள் சிவகுமார் மற்றும் கழக உடன்பிறப்புகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் கோட்டையிலே அமர்ந்து ஆட்சி நடத்துகிற போது ஏழை எளிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு, அதே நேரத்தில் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பதற்காக வெளிநாடுகளுக்கு சென்று மூலதனங்களை கொண்டு வருவது, அப்படி மூலதனங்களை கொண்டு வருவதோடு நின்று விடாமல் தாழ்த்த